அண்மை செய்தி. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி தொடங்கியது. தமிழ்நாடு முழுவதும் இன்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி தொடங்கியது. வீடுகளுக்கு சென்று அலுவலர்கள் படிவங்கள் வழங்கி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாக்காளர்களின் வீடுகளுக்கு சென்று அலுவலர்கள் படிவங்களை வழங்கி வருகின்றனர். 2002, 2005ஆம் ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி வாக்காளர் கணக்கெடுப்பு பணி நடைபெறும் என தலைமை தேர்தல் அலுவலர் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு முழுவதும் இன்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி தொடங்கியது. வீடுகளுக்கு சென்று அலுவலர்கள் படிவங்களை வழங்கி வருகின்றனர். 2002, 2005ஆம் ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி வாக்காளர் கணக்கெடுப்பு பணி நடைபெறும் என தலைமை தேர்தல் அலுவலர் தெரிவித்துள்ளார்.